ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நான் நேத்திக்கு போட்ட வீடியோவில் என் பேரில் எவ்வளவு அன்பு வச்சு அவ்வளோ பேரும் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதைத்தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னென்னு பாருங்கள். நான் பண்ணின இன்றைக்கி அறுவடையோடு தான் நம்ம பார்க்க போகிறோம். இவ்வளவு காய்கள் எனக்கு கொடுத்தாங்க. இவ்வளோ நேரம் அதை தான் பறிச்சுட்டு இருந்தேன். பாருங்கள், எல்லாமே கிடச்சிருக்காங்க. எவ்வளோ ஒரு அழகான அறுவடை பார்த்தீங்களா? இன்றைக்கி கிடச்சது எனக்கு. கொஞ்சம் பூக்கள் இருக்காங்க பாருங்கள், அரளியும் பூத்துருக்காங்க. கொத்தவரங்காயை பார்ப்போமா, இங்கேருந்தே தெரியறதா? எவ்வளோ சூப்பராக பாருங்கள். அதையும் பறிச்சிடலாமாங்க. அவரை பற்றி பேசிகிட்டே பறிப்போமே. அவருடைய தோட்டம் தாங்க இது. ரெண்டு தொட்டியோ நாலு தொட்டியோ தான் வச்சுருந்தாருங்க. அது வந்து நான் என்ன செஞ்சேன், அந்த அதையே வந்து என்ன செஞ்சேன், இவ்வளவு பெரிய தோட்டமாக்கி அந்த தோட்டத்தில் என்னோடய கணவரை வந்து நான் உட்காத்தி வச்சுருக்கேன். அதுதான் உண்மை. அவரை மாதிரியெல்லாம் ஒரு பாருங்கள் எவ்வளோ கொத்தவரங்க பாருங்கள். அதையும் இவங்களோட சேர்த்து போட்டுடலாமா? அப்புறம் வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அவரை பற்றியெல்லாம் பேசி நான் இன்றைக்கி பூரா பேசின்னு இருக்கலாம். என்னடா இவங்க ஒரே தற்பெருமையாக அடிச்சுட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க. நான் வந்து உற்சாகமாக பேசுகிறேன் இல்லையா என்னோடய கார்டனில், அதுக்கு பேசுகிறது மூல காரணம் என் கணவர். அவர் இங்கே இருக்காருன்னு நினச்சி நான் நான் சந்தோஷமாகவே என்ஜாய் பண்ணி ஒவ்வொரு செடிகளையும் பற்றி உங்களுக்கு டெய்லி நான் அப்டேட் கொடுத்துட்டு வீடியோ போட்டுருக்கேன். அதில் வந்து நம்ம ராதா முரளிதரன் சிஸ்டர் அவங்க வந்து டியர் வந்து அவங்க முதல்லையே எனக்கு சப் ச சப்ஸ்கிரைபருங்க அவர். அவங்க என்னோடய மாடி தோட்டம் ஃபஸ்ட்டு எனக்கு முதல்ல பழைய சப்ஸ்கிரைபர். அவங்க வந்து என்ன வார்த்தை சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, மீனாம்மா நீங்கள் வேணாலும் கமெண்ட்டில் போய் பாருங்கள், மீனாம்மா உங்களுக்கு வந்து அன்பளிப்பாக ஒரு தோட்டத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு உங்கள் கணவர் அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டிருந்தாங்க. அதை அப்படியே நான் ஸ்தம்பிச்சு போயிட்டேங்க. அந்த வார்த்தையை அந்த க அந்த கமெண்ட்டை பார்த்து நான் ரொம்ப அவங்க சொன்ன அந்த கமெண்ட்டு எனக்கு ரொம்ப உற்சாகமாக இருந்தது. எனக்கு இன்னும் மேன்மேலும் என்ன தோட்டத்தை நான் பெருசாக்கணும் அப்படிங்கிற ஒரு அது என்ன சொல்கிறது அப்படிங்கிற நினைப்போடு நான் தோட்டத்தை கொண்டு வருவேன். அப்புறம் சரசு சமையல்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்க வந்து முதல்ல வந்து அவங்களும் எனக்கு இந்த தோட்டத்தில் ஒவ்வொரு வேர்லேயும் ஒவ்வொரு செடியிலையும் உங்கள் கணவர் தான் இருக்கார் அப்படின்னு அவங்களும் வந்து எனக்கு சொல்லுவாங்க. நித்திஸ் வேர்ல்டுன்னு சொல்லி சேனல் வச்சுருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பாருங்கள் இன்னையோட அறுவடையை பாருங்கள். அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன சிஸ்டர் நீங்கள் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக பேசுகிறீங்க தோட்டத்தில்னு. அதுக்கெல்லாம் காரணம் யார்? என்னோடய கணவர் என்னை உற்சாகப்படுத்தி அப்படி பேச வைக்கிறாரு. என்னடா இவங்க தற்பெருமை அடிச்சுக்கிறாருன்னு நினைக்காதீங்க. அவரை மாதிரிலாம் ஒரு மனுஷன் கிடைக்கவே மாட்டாங்க. அவர் அவ்வளோ ஒரு நல்லவர், ஒரு அன்பானவர், ஒரு கோபங்கிறதே கிடையாது. அவரை பற்றியெல்லாம் பேசணுன்னா இன்றைக்கி பூரா பேசிகிட்டு இருக்கலாம். அப்படி ஒரு கணவர் கிடைக்க நான் உண்மையிலேயே கொடுத்து தான் வச்சுருக்கணும். அவரை பற்றிலாம் நான் சொல்ல ஆரம்பித்தாலே உங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிரும். நான் அவரை பற்றி நான் நிறைய பதிவில் அப்பப்போ சொல்கிறேன், அதையும் நீங்கள் கேட்டுக்கோங்க சரியா? என்னுடைய அப்புறம் வந்து நம்ம முருகேஸ்வரி ச சப்ஸ்கிரைபர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அம்மா தோட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து செடிகளில் வந்து பூக்களை தான் நீங்கள் அவங்களெல்லாம் அவரை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு, தோட்டத்தில் ஒவ்வொரு பூக்களையும் அவர் தாம்மா இருக்கார் அப்படின்னு சொல்லியும் கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதையும் நான் வந்து சந்தோஷமாக வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.